ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் நாளைக்கு வந்து கிராண்ட் ரிலீஸ் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான். ஸோ சும்மா வந்து எல்லா இதுலேயும் வந்து ரிலீஸ் பண்ணல, அவங்க சென்னையிலும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கர்நாடகா, யூஎஸ்ஏ இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ டூ கே கிட்ஸ்க்கு ஒரு விஷயம் வந்து எப்பயுமே ஒரு படம் வந்து பிடிக்கணும் அப்படின்னா அவங்கள கவர்ற விதமாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படின்றதற்காக நாளைக்கு ரோபோ சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூட்டப் வந்து கொடுக்குறாரு இந்த படத்துக்கு. ஸோ காலைல வந்து வராரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒம்பது மணி ஷோ கமலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸு. மிச்சம் எல்லாத்துலேயும் வந்து அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து ஃபில் ஆகிட்டே இருக்குது, ஃபாஸ்டஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் வேட்டையாடு விளையாடு அளவுக்கு இம்பாக்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கமல் சாரோடைய பழைய படம் அப்படின்றதுனால இந்தியன் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இந்த படத்தை வந்து டிவியில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதுனால, ஏன்னா வேட்டையாடு விளையாடு வந்து அந்த அளவுக்கு ஒரு டூ கே கிட்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ஒரு ஃபேம் வந்து கொடுத்துச்சு, கில்லியும் நல்ல ஒரு ஃபேம் வந்து கொடுத்துச்சு. பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் அதை வந்து கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மொதல் ஷோவுடைய அந்த ஒரு தாக்கம் தான். அதில் வந்து ஒரு வைப் வந்து பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒரு சாங் வந்து ஏதாவது பண்ணிட்டாங்க, ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ கில்லியில் வந்து அந்த ஒரு பாட்டு டான்ஸ் ஆடினது ஓடுச்சு. வேட்டை விளையாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை மூடுறா அப்படிங்கிற அந்த ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரீச் ஆச்சு. அந்த மாதிரி டூ கே கிட்ஸுக்கு என்ன ரீச் ஆகுதோ அதை எடுத்து இப்போ பப்ளிசிட்டி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிக்கப் ஆயிரும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டாங்கன்னா ஓ அந்த காலத்திலே இப்படிலாம் வந்து பண்ணியிருக்காங்களா அந்த டைம்லேயே, அப்போ இப்போ மிரட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு உத்வேகத்துடன் கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்தியன் நாளைக்கு கண்டிப்பாக பார்த்துட்டு அதற்கான ஒரு செலிப்ரேஷன்ஸ் வீடியோ வந்து நாளைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியன் பார்க்காதவர்கள் டூ கே கிட்ஸ் இப்போ ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்க இந்த வீடியோ அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு தியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் எல்லாமே டிக்கெட் ஈஸியாக தான் கிடைக்குது. ஸோ ரொம்ப பயங்கரமான ஒரு ரஷ்லாம் வந்து இல்லை அப்படின்றதுனால ஈஸியாக உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான தேட்டரில் போய் புக் பண்ணிக்கோங்க. பட் ஆஃப்டர் ஒரு ஷோவில் பிக்கப் வந்து படம் எப்படினாலும் ஆகலாம், அதுக்கடுத்து பயங்கரமான ஒரு வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுனால ஸோ சீக்கிரம் போய் புக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூவில் நாளைக்கு ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது, கதறல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ லிரிக் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து கிரியேட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இதுலேயும் கமல் சார் வந்து வரல. ஸோ கம்பேக் இந்தியன் வந்து கமல் சார் வராத மாதிரி அவரை கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து கமல் சாரை பார்த்து பாடுவது மாதிரி, அதாவது இந்தியன் தாத்தாவை பாட்டு பாடுவது மாதிரி ஒரு பாட்டு வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து இந்த பாய்ஸ் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாரோ மாரோ சாங் பார்த்துருப்பீங்களா, அந்த ஒரு பேட்டர்னில் வந்து இதில் வந்து இருக்குது. சித்தார்த்து நடுவில் எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பின்னாடி ஃபுல்லாக வந்து ரெட் கலர் காஸ்டியூம்ஸில் விதவிதமான வந்து ஒரு இது போட்டுட்டு கமல் சாரோடைய உருவ பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கப்பட்டிருக்கு, இந்தியன் தாத்தாவுடையது. ஸோ சூப்பராக இருக்குங்க, பார்க்குறது ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது, பக்காவாக இருக்குது. இந்த பாட்டு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு வைப் மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா தாத்தா ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது சுதந்திர போராட்டத்தில் வந்து ஒரு ஃபைட்டராக இருந்தவர், அவருக்கு போய் தாத்தா வராரு, குடலை உருவ போகிறாரு, காத்தடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களேன்ற மாதிரி ஒரு ட்ரோல்ஸ் வந்தாலும் இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன் கண்டிப்பாக படத்தில் போய் உட்காரணும் அப்படின்றதற்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா வேறு எப்படியும் நீங்கள் வந்து போட்டாலும் இப்போ வந்து ரீச் வந்து அனிருத் தான் இப்போதைக்கு யங்ஸ்டர்ஸ் டூ கே கிட்ஸில் வந்து ரீச். ஸோ கண்டிப்பாக வந்து இந்தியன் டூ ஆல்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபை மற்றும் ஐடியூன்ஸ்லாம் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் நார்மலாக யூடியூப்பில் வந்து அனிருத்துக்குன்னு ஒரு ரீச் இருக்கும். அந்த ரீச் வந்து இந்த பாடல் வந்து பெறலை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் இந்த படம் ஆஃப்டர் அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு வைப் மெட்டீரியல் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நாளைக்கு வீடியோஸ் வாங்க பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நம்ம பேசலாம், அதை பற்றி ரிவ்யூவும் கொடுக்குறேன். இன்னொன்று என்னென்னா, கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டுகெதராக நடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு போல் வந்து நடத்தியிருந்தாங்க பிரபல யூடியூப் சேனலில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாற்பத்தைந்து சதவீதம் ரஜினி சாரையும் கமல் சாரையும் சேர்ந்து ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ லோகேஷ் கேட்டுச்சாப்பா அப்படிங்கிறது தான். ஸோ விக்ரம் அந்த எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு எல்சியூ லைட்டாக கனெக்ட் பண்ணி, லியோலையும் பெரிய எல்சியூ கனெக்ட்லாம் கிடையாது, ஒரே ஒரு சீன் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து கமல் சார் கிட்ட பேசுகிற மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்கும், சரியா, அவர் வந்து பேசுகிற மாதிரி. ஸோ மற்றபடி வரதும் அதே மாதிரி ரஜினி சாரும் வந்து கமல் சாரும் ஃபோனில் பேசுனாலும் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் லோகேஷ் கையில் தான் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சோட கிளிம்ஸு ஸோ ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக அங்கே நடந்த சில விஷயங்கள் மட்டும் வந்து ஹைலைட் பண்ணி பண்ணப்பட்டது. அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அது வந்து ஹைலைட் ஆகப்பட்டது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசி ரவுட்டெல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் அந்த படத்தில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த இந்தியன் டூ சாங்ஸுக்கு அப்புறம் நிறைய சாங்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய கிளிம்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படத்தோடைய ப்ரமோஷன்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொன்று வந்து லெவன்த்து ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் குமார்னு பேர். அவர் வந்து கமல் சாரோடைய அந்த இந்தியன் படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆர்ட் கொடுத்துருக்காரு. எல்லா லாங்குவேஜ்லேயும் அவருடைய அந்த இந்தியன் சொல்லி எழுதியிருக்காரு. ப்ளஸ் ஒரு வரைபடத்துலேயும் வந்து கமல் சாருடைய முகம், ப்ளஸ் அந்த இந்தியன் டூவில் குதிரையில் வர மாதிரியான ஒரு ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க அந்த பையனை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நிறைய பேர் வந்து கமல் சாரை பார்த்தீங்களா இல்லையா? யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, விராட் கோலி வந்து மொபைலில் பார்த்துட்டு இருக்கும்போது it's yours to take அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ அந்த இடத்தில் வேறு லெவலில் வந்து ஒரு வைப் வந்து கிரியேட் ஆச்சு அப்படிங்கிறது. அதை வேறு ஸ்டேடியத்தில் நிறைய இடத்துல போடுறாங்களா, கமல் சார் வர இடத்துலலாம் வந்து பயங்கரமாக வந்து கத்துறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் வெஸ்ட் இண்டீஸ் லெவலுக்கு வந்து நிறைய தமிழர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியல. ஸோ பயங்கரமாக கொண்டாடுறாங்க. நிறைய பேர் வந்து கமல் சாரை பற்றி வந்து யார் அப்படின்ற மாதிரி கூட அங்கே இருக்கிறவங்க தெரியாதவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இவ்வளோ பெரிய ஒரு மனிதரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து தகவல் வந்து வருது. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ப்ரொமோஷன் இந்தியன் டூக்கு வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு update. So back to back போயிட்டு இருக்கு. அப்புறம் கல்கியில் ஜூன் பத்தாம் தேதி ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகும் போது அதில் காலியாக கமல் சார் வந்து மிரட்ட போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்தொம்போது நிமிஷம் கமல் சார் வர சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டைய கலப்பு தான், வேற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இரண்டாவது பாட்டில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து வரார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரஜினி அவர்களுக்கு ஜோடியாக கமல் சார் படத்துடைய தக் லைஃப் நடிகையா அப்படின்றது தான் இப்போ வந்து பயங்கரமான டாபிக். என்னப்பா அது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம அபிராமி ஒரு ரவுண்ட் வருவாங்க போல தெரியுது. ஏற்கனவே கமல் சார் கூட நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதில் தக் லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கமல் சாருடைய கேஎஸ் டூ தேர்ட்டி செவன்லேயும் ஒரு மேஜரான ஒரு ரோல் வந்து பண்ணுறாங்களாம். அடுத்து விஜய் சேதுபதி கூட ஒரு படம் பண்ணுறாங்க. இப்போ ரஜினி அவர்கள்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான் கூலி படத்துலையும். ஸோ வேறு லெவலில் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். அடுத்து இந்த அன்பே சிவம் படத்தில் பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக ஒரு லவ் வந்து கிரியேட் பண்ணியிருப்பார் சுந்தர்சி அவர்கள். அதில் அந்த படத்துடைய கேமராமேனாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் வச்சு சினிமோட்டோகிராஃபி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அப்போ தான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, லைட் வைக்காமல் பெயிண்டிங்கே அவ்வளோ நேச்சுரலான ஒரு லைட்டிங் எடுத்துகிட்டு வருங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். இதற்கு காரணம் கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேபி சார் இருக்கார்ல, மோகன் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூவில் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் செவன்ட்டி எயிட்டில் வெளியான மரோ சரித்ரா படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழியிலேயே வந்து திருப்பி ரிலீஸ் பண்ணாங்களாம், தமிழ் டப்பிங் பண்ணாமையே. அதிலே தெலுங்கு வெர்ஷன்லேயே பட்டையை கிளப்பிருச்சான். ஸோ இது மேலே எதுக்கு டப்பிங்கே எதாவது தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து கேபி அவர்கள் வந்து முடிவு எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ வேறு மாதிரி. அடுத்து காஜல் அகர்வால் அவர்கள் இந்தியன் டூவில் என்னுடைய ரோலை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருக்கேன். சங்கர் சார் வந்து மேக்கப் போட்டிருக்காங்க, ஸோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியன் டூவில் நீங்கள் இல்லைன்னு சொன்னாங்களேம்மா, ஒருவேளை இந்த பிள்ளை இந்தியன் த்ரீயை பற்றி பேசுதோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுது. அடுத்து தக்லை படத்தில் வந்து கமல் சாரோடைய மூன்றாவது கெட்டப் ஒன்று போட்டு ஷூட்டிங் வந்து ஜூன் பத்தாம் தேதி வந்து ஆரம்பிக்கிறாங்களாம். ஸோ ஜூன் பத்துக்குள்ளே முடிக்கிறாங்க போல தெரியுது. இன்னும் மூணு நாளில் முடிச்சிருவாங்க. முடித்த பிறகு ஜூன் பத்துக்குள்ளே தக்லைஃப் முடிந்த பிறகு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்துக்கு மேலே full and full Kamal sir வந்து இந்தியன் டூ ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தகவல் கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மூன்றாவது கெட்டப்னா என்ன மாதிரி, அந்த ரெண்டு கெட்டப் நம்ம பார்த்துட்டோம், இன்னொரு கெட்டப் தான் என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அப்போ தான் வந்து நல்லா இயல்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நைன்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து யாரையும் பாராட்டினதே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க.
ராமராஜன் அவர்கள் பீக்கில் இருந்தப்ப அந்த கரகாட்டக்காரன் படத்தில் நான் வந்து கையை மடக்கி காலை மடக்கி அபூர்வ சகோதரர் படத்தில் கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கேன். அவனடா லைட்டாக அப்படியே அசால்ட்டாக வந்து ஒரு கரகத்தை தலையில் வச்சுட்டு அழகாக வந்து கலெக்ஷன் அள்ளிட்டு போயிட்டாப்ல அப்படின்ற மாதிரி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நோட் பண்ணவே மாட்டானுங்க எவனுமே. எல்லாரும் வந்து இப்போ என்னம்மா சொல்கிறாங்க, சில மென்டல்ஸ் தெரியல உங்களுக்கு மென்டல்ஸ்னால் யாருன்ட்டு. ஆமாம், அவர் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுறாரு, நாங்கள் கஷ்டப்பட்டு நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொறாமையில் பேசியிருக்காரு. அப்படி கிடையாதுங்க. அவ்வளோ தூரம் அவுட்புட் கொடுக்குற எங்களுக்கு லெவலுக்கு மக்கள் வந்து ஈஸியாக ஒன்று பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது பொறாமையில் சொல்கிறது இல்லை. அதற்கும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு திறமை வேண்டும் அப்படிங்கிறது தான். அதை பாராட்டி இருக்கிறார் கமல் சார் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.